அதாவது போக்கஸ் போக்கஸ் பண்ணி இந்த ஆட்சியை மக்களுக்கு பணம் கொடுத்து போக்கஸ் பண்ணி நல்லாட்சின்னு சொல்கிறாங்க.
திருடர்கள், கொலைகள், இது வந்து அதிகம் நடக்கிற ஆட்சி எது அப்படின்னா திமுக தான் சொல்ல முடியும். ஏன்னு அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தன் நடு ரோட்லேயே விட்டுக்கிட்டு வெட்டுறான்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலையே கிடையாது, போதை தான் இருக்குது. போதையில் வந்து இளைஞர்கள் வந்து போதை கஞ்சா இதில் வந்து அடிமையாகி இருக்கிறாங்க வந்து. மற்றபடி வந்து எந்த வேற இதுவும் இல்லை.
குறிப்பாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்து மக்களை திசை திருப்புறாங்க, மக்கள் ஏமாறுறாங்க.
சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. என்ன காரணம்னா, இப்போது தெருவுக்கு தெரு தண்ணி, கரண்டு இந்த வசதியெல்லாம் வருதோ இல்லையோ, அவங்களுக்கு எங்கே இருந்து தான் கஞ்சா வருதுன்னு தெரியல. ஆனால்
மிக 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 வேதனையாக போகிறாங்க.
என்ன காரணம்?
டாஸ்மார்க் டாஸ்மார்க்னால பல குடிகள் பாழ்பட்டு வருது, விதவைகள் அதிகமாகிறாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கை எடுத்து போகிறதா சொன்னாங்க, அது நடைபெறவே இல்லை. அவங்க என்ன வேணாலும் வரி போடட்டும், எதை வேணாலும் செய்யட்டும், ஆனால் டாஸ்மார்க்கான மக்கள் பாதிக்கப்படுறத ஒரு நாளும் மன்னிக்க முடியாதுங்க. விலைவாசி உயர்வு, மின் கட்டணம், குறிப்பாக மின் கட்டணம், பகல் கொள்ளை.
இப்படி இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் யாரையும் சொல்லல, தமிழனை தமிழனை பார்த்து சொல்றார். கொம்பன்னு தரைக்குறை நம்மளை சொல்றார். அதாவது அதிகார அகம்பாகம் பிடித்து பேசுகிறார். இது ஒரு நல்லாட்சியா சொல்ல முடியாது. அதாவது போக்கஸ் போக்கஸ் பண்ணி இந்த ஆட்சியை மக்களுக்கு பணம் கொடுத்து போக்கஸ் பண்ணி நல்லாட்சின்னு சொல்றாங்க. குறிப்பாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்து மக்களை திசை திருப்புறாங்க, மக்கள் ஏமாறுறாங்க.
சாதி கணக்கெடுப்பு எடுக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்களே, அதையே அரசாங்கம் எடுக்க மறுக்கிறாங்க.
மிகப்பெரிய சமுதாயம் முன்னுக்கு வந்துடுமே என்ற ஒரே ஒரு கருத்து தான், வேற எதுவும் கிடையாதுங்க.
வேதனையாக தான் நினைக்கிறாங்க. அதாவது மக்கள் வந்து மேலும் மேலும் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. அதாவது இந்த ஃப்ரீ பஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீ பஸ்ஸை சொல்லி மக்களை பார்த்தீங்கன்னா பாதி இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடுறாங்க. ம் ஓடுறாங்க, ஓடி ஓடி போய் ஏறுறாங்க.
சரி.
அந்த ஃப்ரீ பஸ்ஸை வந்து இந்த கொத்தனார் வேலை செய்கிறவங்க வர்றவங்க போகிறவங்கலாம் வந்து அங்கங்கேருந்து வந்து ஓடி ஓடி போய் ஏறுறாங்க. பஸ்ஸுக்காரன் வந்து எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டுறாங்க. ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லி மக்கள் வந்து இன்னும் ஏழ்மையாக தான் இருக்கிறாங்க. ஊர் ஃபுல்லாக வந்து ஊரில் உள்ளவங்கெல்லாம் கடன்கிற சுமையில வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இந்த புழு பிரச்சனை வந்து ரொம்ப சீரழிக்குது மக்களை வந்து. அதேமாரி சாராய பிரச்சனை ரொம்ப த தலைவிரிச்சு ஆடுது இந்த திராவிட மாடலில்.
ஆ அவ்வளோதாங்க.
சாதனையா வேதனையா?
ரொம்ப வேதனை தான் அது. சாதனைலாம் கிடையாது. வந்து சாதனைனா வந்து மக்கள் இளைஞர்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும் தமிழ்நாட்டில் வந்து. இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலையே கிடையாது, போதை தான் இருக்குது. போதையில் வந்து இளைஞர்கள் வந்து போதை கஞ்சா இதில் வந்து அடிமையாகி இருக்கிறாங்க வந்து. மற்றபடி வந்து எந்த வேற இதுவும் இல்லை.
என்னக்கிட்ட கேட்டால் நான் திராவிடம் வந்து திமுக பண்ணது சாதனை தான் நான் சொல்லுவேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, மொத மூணு வருஷம் ஆயிடுச்சு அவங்க ஆட்சி அமைச்சு. முதல்ல வந்து அவங்க செய்த சாதனை வந்து கள்ள சாராயம், மது விலக்கு வந்து அவங்க அதிமுக ஆட்சியில் இருக்கக்குள்ள இவங்க ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை படிப்படியாக நாங்கள் குறைப்போம், ஒரே தடவையாக குறைக்க முடியாது, படிப்படியாக நாங்கள் குறைப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்தாங்க. இப்போது அவங்க வந்தது ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் படிப்படியாக மேலே ஏறிக்கிட்டு இருக்க தவிர அது குறையலை. என்ன காரணம்னா, மது விலக்குங்கிறது எல்லா ஃபேக்ட்ரி யார் வச்சுருக்காங்கன்னா திமுக ஆட்சியாளர்கள் தான் வச்சுருக்காங்க. அதனால் அதை இழுத்து மூட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் முதல் சாதனை அதை சொல்லுவேன். இரண்டாவது சாதனை என்னன்னா, கற்பழிப்பு வன்கொடுமை பண்ணுறது. யார் எது பண்ணாலும் சரி நம்ம திமுக ஆட்சி தானே இருக்குது, நம்ம துணிஞ்சு பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி துணிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே இந்த வன்கொடுமை வாலி இதெல்லாம் வந்து எந்த ஆட்சியில் நடக்கலை. இதே அதிமுக அதிகம் நடக்கலை, வாய்ப்பு கிடையாது. திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்குது. இது வந்து இரண்டாவது சாதனை. மூணாவது சாதனை என்னன்னா, திருடர்கள், கொலைகள் இது வந்து அதிகம் நடக்கிற ஆட்சி எது அப்படின்னா திமுக தான் சொல்ல முடியும். ஏ ஏன்னு அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தன் நடு ரோட்லேயே விட்டுக்கிட்டு வெட்டுறான். ஏ எதனால் வெட்டுறான், என்ன செய்கிறான்? பின்னாடி நமக்கு திமுக ஆட்சி இருக்குது, திமுக ஆட்சி இருக்கக்குள்ள நமக்கு எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு நடு ரோட்டில் வந்து வெட்டுறான். கொலைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை வந்து வேறு ஆட்சியில் தெரியாமல் பண்ணிட்டு அவனே தேடுவான், வருஷம் கணக்கில் தேடுவான், போவான் வருவான். சில பேர் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அப்படியெல்லாம் பண்ணுற கொலைகள் இப்போ வந்து என்னமோ கோழியை அறுத்து போகிற மாதிரி நடு ரோட்டிலே செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதே திமுக ஆட்சியில் இருக்குது, நம்ம எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடலாம், இல்லை நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, போலீஸ்காரங்க பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த கொலை செய்யப்படுறவனுக்கு மு முழுமையாக ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாரி ஆயிடுச்சு. அதனால் அவங்க செய்த சாதனைகள் வந்து மிகப்பெரிய சாதனைகள் தான். அதனால் நான் அவங்க செஞ்சதை வந்து நான் வேதனைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்கு வேதனையாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து சாதனை தான். சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க.
என்ன காரணம்னா, இப்போது தெருவுக்கு தெரு தண்ணி, கரண்டு இந்த வசதியெல்லாம் வருதோ இல்லையோ, அவங்களுக்கு எங்கே இருந்து தான் கஞ்சா வருதுன்னு தெரியல. ஆனால் வீட்டுக்கு ஒரு குடும்பத்தில் சின்ன சின்ன பசங்க எல்லாமே கஞ்சா அடிச்சு விட்டு வீட்டில் போய் அவங்க அம்மா சண்டை வளர்க்குறது, போகிறது வர்றது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனை போய் அன்னைக்கு வீட்டில் சண்டை போட்டிருக்கான். நான் போயிட்டு இருக்கக்குள்ள வண்டியை நிப்பாட்டி என்ன ஏதுன்னு போய் கேட்குறேன். அவங்க அம்மா அழுகுறாங்க, இது மாதிரி கஞ்சா எங்கேருந்து தான் கிடைக்குன்னு தெரில, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நிறைய முறை சொல்லி பார்த்துட்டேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. இதை வந்து திராவிட ஆட்சியில் வந்து எதுக்காக வந்து போலீஸுக்காரங்களும் சரி இதை கண்டுக்காமல் இருக்காங்களே, என்ன காரணம்? இல்லை விற்கட்டும், அதில் எதுவும் கமிஷன் கிடைக்குதா அப்படிங்கிறது நான் நமக்கு தெரில. ஏன்னா அதிக சின்ன சின்ன பிள்ளை கெட்டு போகிறதுக்கு காரணம் யாருன்னா கஞ்சா விற்பனை தான், வேறு எதுவுமே கிடையாது. சின்ன பிள்ளை எல்லாரும் வீணாக போகிறதுக்கு காரணம். நம்பர் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்குன்னா அது கஞ்சா விற்பனையில் தான் நம்ம தமிழ்நாடு முதல் இடத்துல பிடிச்சிருக்கு. இப்போ நானும் இப்போ அதிகம் வந்து இந்த யூடியூப் சேனல், டிவியில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ seeman ஒருத்தர் ரொம்ப குரல் விட்டு பேசுகிறார், அவர் தொண்டை கிழிய பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் வந்து மக்களுக்காக அவர் நம்ம காமராஜ் செய்த செய்த சாதனைகள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து முழுமையாக செய்ய போகிறேன்னு இல்லை, எதை பாதி செய்யணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அதை ஏன் இந்த மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன என்ன ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன, எதாக இருந்தாலும் ஒரு ஐந்து ஆண்டுகள் தான். அது நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அந்த ஆட்சியில் அந்த வருஷம் ஃபுல்லாக உட்கார போகல, அஞ்சு ஆண்டு கொடுத்து பார்ப்போமே, இவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போமே அப்படிங்கிறது மக்களும் எல்லாத்துக்கும் ஒரு முன்னாடியே வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கணும் என்னோட கருத்து.